நம்ம சகோதரர்கள் எனக்கு ஒரு வீடியோ கிளிப் வந்து தொடர்ந்து அனுப்பிட்டே இருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தா, திருமாவளவன் அவர்கள் இந்த ஒன் இந்தியா அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணல்ல இந்த கஸ்டோடியல் டெத் பத்தி எல்லாம் பேசும் பொழுது இந்த காவல்துறையினுடைய இது இருக்கு இல்லையா, அதை சொல்றதுக்காக தாமிரபரணி படுகொலை அப்புறம் பரமக்குடி துப்பாக்கி சூடு குறித்து ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்து நம்ம அந்த பார்த்த உடனே பெரிய அதிர்ச்சி. இவர் உண்மையாவே அப்படி பேசியிருப்பாரா அப்படின்னெல்லாம் வந்து நம்மளால நம்ப முடியல, அது அப்படி பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லையே அப்படின்ட்டு உடனடியாக அந்த காணொலியினுடைய முழு வீடியோ இணைப்பை தேடி பிடிச்சு அந்த முழு வீடியோவையும் பார்த்தா உண்மையிலேயே அவர் வந்து வேற எந்த நோக்கமும் இல்லாம அந்த சம்பவத்தை கொச்சைப்படுத்துற நோக்கத்துல மட்டும் அந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதாவது ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதை போல அதிகாரிகள் தான் குற்றவாளிகள், பியூரோக்ராட்ஸ் கேரக்டர், போலீஸ் கம்யூனிட்டி அப்படின்னு எல்லாம் பயன்படுத்தி அந்த வீடியோ அந்த வீடியோவை நீங்களும் அந்த கிளிப் பார்த்துருங்க. நீங்களும் அந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா அந்த கீழே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
அது போலீஸ் கம்யூனிட்டினே ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இப்போ போலீஸ் மேலே நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. பரமக்குடியில் ஏழு பேர் படுகொலை நடந்தது. அந்த ஏழு பேர் படுகொலை எதனால் நடந்ததுன்னா எஸ்பி மேலே கையை வச்சுட்டாங்கிறது மட்டும்தான், வேறு எந்த ரீசனுமே கிடையாது. தாமிரபரணியில் வந்து பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. விமன் போலீஸ் மேலே கை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். மொத்த போலீஸும் வந்து அந்த மாஸில் பாய்ந்து அடித்து அந்த தண்ணியில் போய் இறங்கினவங்க கூட விடாமல், தன் தாமிரபரணி ஆற்றுல குதிச்சான் சரி போனா போறான்னு விடலை, ஆற்றுல இறங்கி போய் அடித்து அவங்கள அங்கேயே படுகொலை செய்தாங்க.
அதாவது தாமிரபரணி படுகொலை வந்து பெண் போலீஸை இடுப்ப கிள்ளுறதுனாலதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த சம்பவம் நடந்த பொழுது ஆஹ் கருணாநிதி ஆட்சியில அந்த ரூமர் வந்து பரப்பப்பட்டுச்சு. ஆக்சுவலா அது வந்து கூலி தொழிலாளிகள் கூலி உயர்வு தங்களுடைய அடிப்படை உரிமைகளை இது பண்றதுக்காக புதிய முதலமைச்சருடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய தலைமையில பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், பல ஆஹ் கட்சிகள், இயக்கங்கள், அன்றைய பிரதான எதிர்கட்சி உட்பட கலந்துகிட்ட நிகழ்வு. அது மிக மிக கொடூரமான ஒரு அதிகார துஷ்பிரயோகம். அதிகார வட்டத்திலிருந்து ஆஹ் முதலமைச்சருடைய நேரடி ஆஹ் இதுலதான் அந்த அசைன்மெண்ட்ல தான் அதை பண்ணுனாங்கன்னு இன்றைய தேதியில் சபாநாயகராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்கள் கூட இதை வந்து ரெஜிஸ்டர் பண்றாரு. கருணாநிதி அவர்கள் தான் இதன் இதுல முதல் குற்றவாளி அப்படின்னு. அன்னைக்கு தேதியில இதை விட கூடுதலாக கருணாநிதி அவர்கள் எம்பிசி சமூகம், அதாவது அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு எம்பிசி சமூகம் தப்பா நினைச்சுக்கும் அவர் மேல ஆக்ஷன் எடுத்தா அப்படிங்கிற அளவுக்கு கூட எல்லை மீறி கருத்துக்களை பதிவு செஞ்சாரு. அது அப்பட்டமான அரச பயங்கரவாதம். அதுல பதினேழு உயிர்கள், ஒன்றரை வயசு விக்னேஷ் வரைக்கும் உயிரிழந்தார். அந்த தாக்குதலை, அந்த அரச பயங்கரவாதத்தை காவல்துறையின் மீது மட்டும் தவறு. அதுவும் என்ன தவறு, அந்த கூடிய தொழிலாளர்கள் ஒரு கா பெண் காவலரை வந்து இடுப்ப கிள்ளிட்டாங்க, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு ஜஸ்டிஃபை பண்ணக்கூடியது எவ்வளவு அருவருக்கத்தக்க ஒரு கருத்து.
இதை அன்றைய ஆட்சியாளர்கள் பேசலாங்க, இன்றும் கூட அதை நியாயப்படுத்தக்கூடிய பலர் வந்து அந்த திமுகவை காப்பாற்றுறதுக்காக பேசுறாங்க. ஆனால் திருமாவளவன் பேசலாமா இதை? அதே போல பரமக்குடி துப்பாக்கி சூடு, அந்த பெரும் கூட்டம் இனிமேல் வந்து திரளக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது அஹ் சீர்குலைக்கணும், சிதைக்கணும், ஒரு சமூகம் ஒரு இடத்தில் பல லட்சக்கணக்கான பேர் திரளுவது அஹ் பேர் ஆபத்தா போய் முடிஞ்சிடும் அப்படின்னு சிலருடைய தூண்டுதலின் பேரில் நடத்தப்பட்ட தாக்குதல். அதுல வந்து ஆறு பேர் அப்பாவிகள் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார். அதை எப்படி நியாயப்படுத்துறாரு? எஸ்பி மேல இவங்க கை வச்சாங்க, அதனால் காவல்துறை கோபப்பட்டு அந்த தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. இது அப்பட்டமா எப்படி வந்து அதாவது முட்டு கொடுக்கலாம், கவிட்டுக்குள்ள நின்று முட்டு கொடுக்க கூடாது. அதுவும் ஒரு அம்பேத்கரை முன்னிறுத்தி சனாதன சக்திகளுக்கு எதிராக நான் அரசியல் செய்கிறேன் அப்படின்னு நீட்டி முழங்குகிற திருமாவளவன் இவ்வளவு மோசமான ஒரு கருத்தை பதிவு செய்யக்கூடாது. இந்த எண்ணம் எவ்வளவு பேராபத்தானது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சம்பந்தமே இல்லாம திருப்புவனம் சம்பவத்திற்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. குறிப்பிட்ட இந்த சம்பவங்கள் நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆனால் அதற்கு இன்னும் முறையான நீதி கிடைக்கல. அந்த சூழ்நிலையில அந்த சம்பவத்தை கொச்சைப்படுத்துகிற விதமாக, அந்த சம்பவத்துக்கு காரணம் கற்பிக்கிற விதமாக ஆட்சியாளர்களே கூட ஆஹ் ஒரு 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 கட்டத்துல வந்து அதை பேச தயங்கிய ஒரு காலத்துல இத்தனை ஆண்டுகள் கழிச்சு திருமாவளவன் இந்த கருத்தை சொல்வதற்கான காரணம் என்ன? ஆட்சியாளர்களை தாண்டி அதிகாரிகள் மட்டத்துல இருக்குது இந்த சம்பவம், அந்த சம்பவம் எல்லாம் ஒன்றா? இதை எப்படி நியாயப்படுத்தலாம்? இதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணலாம்? இதே வேங்கை வயல்ல மலம் கலந்து இப்ப கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் முறையான நீதி கிடைக்கல. ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு இன்னைக்கு தேதியில ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, வேங்கை வயல்ல மலத்தை கலந்தது குறிப்பிட்ட அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு கருத்து பரவலா பேசப்படுது. இதை ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு ஆமா மலத்தை கலந்தது பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னா ஒத்துக்குவாரா திருமாவளவன்? கோகுல்ராஜ் கொலை வழக்கு அவராக தான் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற கருத்தும் இங்க பேசப்படுதுதான் அப்படிங்கறத சொன்னா ஒத்துக்குவாரா திருமாவளவன்? விஷ்ணு பிரியா அவங்களாதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து பேசப்படுது, அதை ஒத்துக்குவாரா திருமாவளவன்? இளவரசன் தானே போய் ரயில்வே தண்டவாளத்துல தலையை வச்சு இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து பேசப்படுது, அதை ஆமோதிப்பாரா? ராம்குமார் வந்து ஜெயில வயரை கடிச்சு கரண்ட் வயரை கடிச்சு தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு பேசப்படுது, அந்த கருத்தை ஒத்துக்குவாரா? தனது அடிமை விசுவாசத்தை ஆட்சியாளர்கள்ட்ட காமிக்கிறது திருமாவளவனுடைய இயல்பு. ஆனால் சம்பவங்களையும் சம்பவங்களில் சம்பந்தப்பட்டவர்களையும் கொச்சைப்படுத்தக்கூடாது, அது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆட்சியாளர்கள் தங்களை காத்துக்கொள்ள பேசுகிற அதே காரணத்தை அதே துணியில அதை விட மூர்க்கமாக இத்தனை ஆண்டுகள் கழித்து வலிந்து அந்த நேர்காணலுக்கும் இந்த சம்பவத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்தில் இதை சொல்லி அங்கு போராடியவர்களை அந்த நிகழ்வை கொச்சைப்படுத்துகிற ஒரு குரூர குணம் இருக்கு இல்லையா, இது எந்த காலத்திலும் திருமாவளவனை மன்னிக்க முடியாததான்.
ஒடுக்கப்பட்டோர் விடுதலைன்னு வாயளவுல பேசிட்டு திருமாவளவன் வந்த காலத்திலிருந்து ஒடுக்கப்படுகிற வஞ்சிக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களுக்கு அற்ப பதவிக்காக எதிராக மட்டுமே நின்றிருக்கிறார். அதுதான் வரலாறு. உதாரணத்திற்கு மேலவளவு முருகேசன் படுகொலை, அண்மையில் கூட அவர்களது நினைவு நாள் வந்தது. அங்க போய் இந்த சிறுத்தை வந்து வீர வணக்கம் செலுத்திட்டு வந்துச்சு, வெக்கமே இல்லாம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதற்கு முன்பிருந்தே புதிய தமிழ் கட்சி அந்த ஏரியால, ஏன்னா அந்த குடத்துல அந்த ஊர்ல தண்ணி தூக்கிட்டு போனா அங்க இருக்கவங்க அந்த அவர்களுக்கு ஆப்போனண்டா இருக்கக்கூடியவங்க அருவாள் எடுத்து அந்த குடத்தெல்லாம் கொத்தி விட்டுருவாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சமூக பிரச்சனை அங்க இருக்கு. அது சம்பந்தமாக முருகேசன் அவர்கள் அவருடைய கூட்டாளிகள் எல்லாருமே வந்து தலைவர் டாக்டர் அவர்களை சந்திச்சு அந்த ஊருக்கு ஒரு நேரடியா விசிட் பண்ணி இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த சமகாலத்திலேயே அந்த தேர்தல் வந்து அந்த தேர்தல் பிறகுதான் மேலவளவு முருகேசன் அவர்கள் படுகொலை செய்யப்படுறார். படுகொலை செய்யப்பட்ட உடனேயே அதை கண்டித்து சென்னையில மிகப்பெரிய பந்த் ஒன்னை புதிய தமிழ் கட்சி அறிவிக்குது. பறையர் சமூகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயக்கங்கள் எல்லாம் அதில் தாமாக முன் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் இந்த திருமாவளவன் மட்டும் கருணாநிதி அவர்களுடைய பேச்சை கேட்டு தமிழ்நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய பேரணி. இன்னைக்கும் இணையத்துல தேடி பாத்தீங்கன்னா, பத்திரிகை செய்திகளை பாத்தீங்கன்னா மயிர்கூச்செறிகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட பேரணி. ஆனால் கருணாநிதி வந்து எப்படிப்பா ஒரு பள்ளர் சமூக தலைவர், ஏன்னா அன்னைக்கு வந்து ஆஹ் புதிய தமிழகம் கட்சி கூட கிடையாது, தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புங்கிறத டைட்டில் தான். ஆனால் தங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு போராட்ட குணமிக்க ஒரு தலைவர் வந்துட்டாரு, அவர் பின்னால் அணிதிரவணும் பறையர் சமூகம் ஒட்டு மொத்தமாக ஆதரவு தெரிவித்து ஒரு பிரம்மாண்டமான பேரணி. அந்த பேரணியை ஒரு பள்ளர் தலைவர் தலைமையில எப்படிப்பா நீ ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு போலான்னு திருமாவளவனை கருணாநிதி ட்விஸ்ட் பண்ணி இன்னொரு இடத்துல அடையாளத்துக்கு ஒண்ணு பண்ணி அந்த இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணி இந்த பேரணிக்கு இடையூறு விளைவிச்சார். இதே இவர் பேசுகிற தாமிரபரணி சம்பவத்துல அங்கு தொழிலாளிகளாக பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த பேரணியில இவர்களை மட்டும் கலந்து கொள்ளாம கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அறிவுறுத்தி அந்த பறையர் சமூகத்தை இதுல இருந்து ஒதுக்கி வைக்கிறார். ஒருபடி மேலே போய் நமக்கு இந்த தேதியில் ஒரு சந்தேகம் இருக்கு, அட்வான்ஸா வந்து நீங்க அங்க போகாதீங்க அப்படின்னு சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை திமுக அந்த கருணாநிதி நடத்த போற இந்த கோர சம்பவம், இந்த திட்டம் திருமாவளவனுக்கும் ஒருவேளை தெரிந்திருக்குமோ அப்படிங்கிற ஐயம் நமக்கு இப்ப எழுது. கால் நூற்றாண்டுகளை கடந்துருச்சு மேலவளவு சம்பவம். ஒருவேளை திருமாவளவன் குறுக்கிடாமல் இருந்திருந்தால் அந்த பேரணியை ஒட்டி புதிய முயற்சி நேரம் அந்த பகுதியினுடைய ஆஹ் மக்களை, பறையர் சமூக மக்களை விடுதலை அடை செஞ்சிருக்கும். ஏன்னா வந்து மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி அது. ஆனால் இந்தியா முழுவதும் ஒரு பேசுபொருளாக புதிய முயற்சி மாத்துச்சு. தொடர்ந்து எப்படி கொடியன்குளம் கா காக்கப்பட்டு அங்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லா இன்னைக்கு அந்த சமூகம் வந்து அந்த ஒடுக்குமுறைகள்ல இருந்து தங்களை விடுவிச்சுக்கிட்டாங்களோ, தென் மாவட்டம் எப்படி விடுவிச்சுக்கிட்டோ அதே போல பறையர் சமூகம் அந்த பகுதியில் விடுதலை அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அதை தடுத்து குறுக்குச்சால் ஓட்டி ஆஹ் பண்ணவர் திருமாவளவன். இன்னைக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு செய்தி, மேலவளவுல அந்த தீண்டாமை இன்னும் அப்படியே இருக்கு, செருப்பு போட்டு நடந்து போக முடியாது அப்படின்னு ஒரு சேனல் வந்து கவர் ஸ்டோரி பண்ணியிருந்தாங்க.
நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதை போல பறையர் சமூகத்தை காக்க வேண்டியதே இந்த துரோகி திருமாவளவனிடமிருந்துதான். அம்பேத்கர் என்கிற பிம்பத்தை காப்பாற்ற வேண்டியதே இந்த துரோகி திருமாவளவனிடமிருந்துதான். எவ்வளவு கொச்சைப்படுத்தி பொம்பளை பிள்ளை இடுப்பை கிள்ளியதால் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. பொம்பளை பிள்ளை இடுப்பை கிள்ளிட்டாங்கன்னு தகவல் வந்து கலெக்டரேட்டுக்கு போய் உடனே கலெக்டரேட்ல இருந்து ஆஹ் கல்லும் கையெறி குண்டுகளும் அவ்வளவு ஆயுதங்களும் கொடுத்து காவல்துறை இறக்கி விடப்பட்டுச்சா? அது திட்டமிட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த போர்ஸ். இந்த கூட்டத்தை, இந்த ஒருங்கிணைப்பை, இந்த ஒற்றுமையை, இந்த எழுச்சியை எப்படியாவது உருக்குல சொல்லணும், இதை தடுத்து நிறுத்திடணும்னு கருணாநிதி போட்ட நயவஞ்சக திட்டம். இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அந்த திட்டத்துக்கு துணை போகிற மிகப்பெரிய பாலும் குற்றவாளி திருமாவளவன். வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது மிஸ்டர் திருமாவளவன். பாவம் செய்யுங்க. அந்த அற்ப பதவிக்காக அந்த சீட்ல உட்கார்ந்து உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, உங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. எம்பி என்கிற அந்த டைட்டில், அதை தாண்டி அந்த பதவியை வைத்து உங்களால் ஒரு அருகம்புல புடுங்கி போட முடியுமா? எதையும் புடுங்க கூட முடியாது. அந்த பதவி எதுக்கு? தங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க பயனில்லாத அந்த பதவி எதற்கு? நானே முதலமைச்சரா இருந்தாலும் அதை தடுக்க முடியாது. நான் சொல்றேன், நீங்களாம் ஐநா சபை தலைவராக இருந்தாலும் உங்களை நீங்களே கூட காப்பாற்றிக்க முடியாது. நீங்கள் அடிமையாக இருக்க மட்டுமே பழக்கப்பட்டவர் அல்ல. அது அந்த நீங்க உங்களுடைய படைப்பே அப்படித்தான். நீங்கள் இருக்கலாம் அந்த பதவிக்காக, அந்த பதவி சுகத்திற்காக அந்த சேரை பிடிச்சுக்கிட்டு ஏதோ பெரிய தன்னை ராஜதந்திரியாக, அடிமைத்தனத்தை ராஜதந்திரமாக கற்பனை பண்ணிட்டு நீங்க இருக்கலாம். ஆனால் அந்த பெரும்பான்மையான சமூகத்தையும் பாழாக்கி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? அந்த பாவம் உங்களை ஒரு காலத்திலும் சும்மா விடாது. எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்களுடைய பாவ கணக்குல நிச்சயமாக சேரும். ஒவ்வொரு போராட்டத்தையும் மழுங்கடிச்சு, அந்த மக்களுடைய போராட்ட குணத்தை மழுங்கடிச்சு, கடந்த காலங்களில் போராடிய மக்களினுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி என்ன பயன் உங்களுக்கு? இதனால ஒரு குற்றம் நடந்துட்டா ஆட்சியாளர்கள் தங்களை காத்துக்கிறதுக்கு அதிகாரிகளை ஆஹ் பலிகடாவாக்குறது, கூடவே அந்த அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய சாதிய ஊடுருவல்கள், அந்த ஆதிக்க மனோபாவம் கொண்டவர்களுடைய தலையீடு, அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இடம்னு ஒட்டுமொத்தமாக கூடி எளிய மக்களை ஆஹ் வேட்டையாடுறதுக்கு அதே எளிய மக்களின் ஆஹ் பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் அதுக்கு முட்டு கொடுத்து அதை நியாயப்படுத்தி யாரை காப்பாத்த, யாருக்காக பாதிக்கப்படுறவங்களை காப்பாத்துவாங்கன்னு பதவிகளை உட்கார வச்சா அந்த பாதிக்கப்படுறவங்களையே திருமாவளவன் மாதிரியான ஓநாய்களிடமிருந்துதான் காப்பாற்ற வேண்டியது இருக்கு போல.